சில சமயம் வைரல் வீடியோக்கள் நெகட்டிவ் விஷயங்களை உண்டு பண்ணாலும் சில வீடியோக்கள் நல்ல விஷயத்தை உண்டு பண்ணும் என்பதற்கு உதாரணமாக ஆந்திராவில் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. சமீபத்தில் ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் கடன் கொடுக்கவில்லை என்று மரத்தில் கட்டி போட்டு தாக்கிய பெண்ணின் கண்ணீர் வீடியோ முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வரை சென்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Andhra மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பம் மண்டலம் நாராயணபுரம் கிராமத்தில் கணவன் வாங்கிய எண்பதாயிரம் ரூபாய் கடனை அவரது மனைவி சிரிஷாவால் திருப்பித் தர முடியவில்லை. கணவர் இழந்த நிலையில் மூன்று குழந்தைகளோடு தவிக்கும் சிரிஷா கணவர் வாங்கிய எண்பதாயிரம் ரூபாய் கடனை கொடுக்க முடியாமல் தவித்து வந்துள்ளார். இதனை அறிந்தும் கடன் கொடுத்தவர்கள் சிரிஷாவை மரத்தில் கட்டி வைத்து கடுமையாக தாக்கி துன்புறுத்தியுள்ளனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அறிந்த ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உடனடியாக பாதிக்கப்பட்ட ஸ்ரிஷாவுக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்து ஆறுதல் கூறியுள்ளார். அப்போது அடிக்கடி இதுபோல் தன்னை கடன் கொடுத்தவர்கள் துன்புறுத்துவதாக ஸ்ரிஷா வேதனை தெரிவித்துள்ளார். மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஸ்ரிஷாவிடம் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உறுதியளித்தார். அதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரிஷாவின் குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள் என்று கேட்டறிந்த சந்திரபாபு நாயுடு அந்த பெண்ணின் மூன்று குழந்தைகளின் படிப்பு செலவை அரசு ஏற்பதாகவும் மேலும் அரசு அவர்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவளிக்கும் என்றும் ஆறுதல் கரம் நீட்டியுள்ளார். இது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கு தேவையான உதவிகள் சென்றடைந்தது என்பதை உள்ளூர் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து அதிகாரிகளிடம் நடவடிக்கை எடுக்குமாறு அவர் உத்தரவிட்டதை அடுத்து சிரிஷாவை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய முனி கண்ணப்பா என்பவரும் அவரது மனைவி வெங்கடம்மாவும் மகன் ராஜா மற்றும் மருமகள் ஜெகதீஸ்வரி ஆகிய நான்கு பேரையும் குப்பம் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.